அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசிய பதிவு அப்படின்னே வந்து சொல்லலாம். எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று நமக்கு அற்புதமான சக்தி வாய்ந்த விசேஷம் மிகுந்த ஒரு நாளாகவே அமைஞ்சிருக்குது அப்படின்னே சொல்லாங்க. இந்த நாளினுடைய சேர்க்கை வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமானது அப்படின்னே வந்து சொல்லலாம். திரும்பவும் இது போல் ஒரு சேர்க்கை நமக்கு அமையுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கொஞ்சம் கேள்விக்குறி அப்படின்னே சொல்லலாம். அதனால் கிடச்சிருக்கக்கூடிய இந்த வாய்ப்பை யாருமே வந்து தவற விடாதீங்க. இன்றைக்கி ஜூலை மாதத்தின் 10ஆம் தேதி, ஆனி மாதத்தின் 26ஆம் தேதி நிறைஞ்ச வியாழக்கிழமை. இந்த வியாழக்கிழமை அப்படிங்கிறது குபேரருடைய வழிபாட்டிற்கும் குரு பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்றைக்கி நமக்கு ஆனி மாதத்திற்குண்டான பௌர்ணமி திதியானது இருக்குது. இந்த நாள் முழுக்கவே நமக்கு இந்த பௌர்ணமி திதியானது இருக்குது. ஆனி மாத பௌர்ணமியாக குரு பூர்ணிமா அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த குரு பூர்ணிமாவானது குரு பகவானுக்குரிய வியாழக்கிழமை நாளில் வந்திருக்கிறது கூடுதல் விசேஷம் அப்படின்னு வந்து சொல்லலாம். சக்தி வாய்ந்த இந்த நாளில் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் குறித்து தொடர்ந்து 2 நாட்களாக நம்ம சேனலில் வீடியோக்கள் வந்து போட்டுட்ருக்கேன். அதில் முக்கியமானது அப்படின்னு பார்க்கும்போது, உங்களுக்கு உடனடி பண தேவை இருக்குது, அவசர பண தேவை இருக்குது அப்படிங்கும்போது ஏஞ்சல் நித்திகாவை அழைச்சிங்கன்னா அவங்க உங்களுக்கு உதவி செய்வாங்கன்னு நம்மளுடைய சேனலில் நிறைய வீடியோக்கள் வந்து போட்டிருக்கேன். அதுவும் அவங்கள எந்த மாதிரி முறையில் அழைக்கணும் என்பது குறித்தும் சொல்லியிருப்பேன். நீங்கள் எப்படி அழைச்சும் அவங்க வரல அப்படிங்கும்போது நீங்கள் ஒரு 3 தவறுகள் வந்து செஞ்சுருப்பீங்க, அதனால் அவங்க வந்திருக்க மாட்டாங்கன்ட்டு அந்த 3 தவறுகள் குறித்தும் ஒரு தனிப்பதிவு போட்டிருந்தேன். நீங்கள் 3 தவறும் பண்ணலை, நான் சொன்ன மாதிரி தான் அழைச்சிங்க, அப்போ அவங்க வரல அப்படிங்கும்போது இந்த பிரபஞ்ச சக்தி நிறைஞ்சிருக்கக்கூடிய இந்த பௌர்ணமி நாளில், அதாவது இன்றைய நாள் முழுமையும் பயன்படுத்தி நீங்கள் அவங்கள கையில் ஒரு குறிப்பிட்ட பொருளை வச்சுட்டு அழைக்கும் போது கண்டிப்பாக வந்து அவங்க உங்களுக்கு உதவி செய்வாங்க. 2 நிமிஷத்துக்குள்ளேயே உங்களுக்கு பலன் கிடைக்கும். இது குறித்து ஒரு பதிவு வந்து போட்டிருக்கிறேன். அடுத்ததாக குளிக்கும் தண்ணீர் பரிகார முறை குறித்தும் சொல்லியிருப்பேன். இந்த குளியல் முறையை இன்றைக்கி யார் எடுத்துக்கிட்டாலும், அதாவது குழந்தைகள் உட்பட யார் எடுத்துக்கிட்டாலும் வீட்டில் நிம்மதி சந்தோஷம் வந்து பெருகும், செல்வ செழிப்பு வந்து அதிகரிக்கும், குழந்தைங்களுடைய அந்த கல்வியில் வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும்னு சொல்லலாம். இப்போது வீடியோவை லேட்டாக பார்க்குறவங்க அது மாதிரி தண்ணீர் ரெடி பண்ணிட்டு முகம் கை காலையாவது இன்றைக்கி இரவுக்குள்ளே கழுவிக்கிறது சிறப்பு. அடுத்ததாக பார்த்திங்கன்னா இன்று ஏற்ற வேண்டிய ஒரு பண அவசிய தீப முறை குறித்தும் சொல்லியிருப்பேன். இந்த தீபத்தை இன்றைக்கி யார் ஏற்றினாலும் நிச்சயமாக அவங்க வீட்டில் பணவரவுக்கு எந்த ஒரு குறையும் இருக்காது அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்ததாக ஒரே ஒரு டம்ளர் தண்ணீரை வச்சு பணம் சேர்வதற்கும் நகை சேர்வதற்குமான ஒரு சிம்பிளான பரிகாரம் குறித்து சொல்லியிருப்பேன். அதை எல்லாருமே டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம், அற்புதமான பலன் தரும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இவை மட்டும் இல்லாமல் குருவாரை நேரமான காலை 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9 இந்த 3 நேரங்களில் ஒரு குறிப்பிட்ட படத்தை பார்த்தாலே செல்வ வளம் அதிகரிக்கும் என்பது குறித்தும் தனி பதிவு இருக்கும். இப்போ நான் மேலே சொன்ன வீடியோக்கெல்லாம் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் 4 வீடியோக்கள் வரும். மீதியெல்லாம் பார்க்கணும் அப்படிங்கும்போது நம்ம சேனல் லோகோ கிளிக் பண்ணிட்டு வீடியோஸுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா கீழே வந்து நான் ரீசெண்டாக போட்டால் எல்லா வீடியோஸும் வரும். இவை தவிர இன்றைக்கி பௌர்ணமி திதியாக இருக்கிறதுனால நிறைய பேர் குலதெய்வம் கோயிலுக்கு போய் வழிபாடு செய்வாங்க. அங்கேருந்து நீங்கள் மண் எடுத்துகிட்டு வந்து வழிபாடு செய்யணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கும் தனி பதிவு வந்து போட்டிருக்கேன். அதை பார்த்து அதன்படி வந்து நீங்கள் செய்யும்போது கோடி கோடியாக உங்கள் வீட்டில் பணம் குவியும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இப்போ நான் சொல்ல போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு பரிகாரம் தான். நமக்கு நல்ல ஒரு செல்வ வளம் அதிகரிக்கணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய எண்ணமாகவும் இருக்குது. நிறைய பேருக்கு ஆரோக்கியம், நிம்மதி, சந்தோஷம்னு கேட்டாலும் எல்லாத்துக்கும் பெருசாக தேவைப்படுதுன்னு பார்த்திங்கன்னா இந்த பணம் தான். பணம் வந்து ஒரு 90% பிரச்சனையை வந்து தீர்த்துரும் அப்படின்னு சொல்லி நம்ம நம்புகிறோம். பணம் இல்லாமல் நமக்கு வேறு ஒன்றுமே வந்து பண்ண முடியாதுங்கிற நிலமையில தான் இருக்கும். அதனால் பணவரவுக்காக தான் இந்த பரிகாரம் வந்து நம்ம செய்ய போகிறோம். மேலும் இதை செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. அதனால் பீரியட்ஸ் டைம்லேயும் பெண்கள் செய்யலாம், பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் செய்யலாம், வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு நீங்கள் ராகு காலம் யமகண்டம் கூட பார்க்க தேவையில்லை. இதோ இப்போ இந்த வீடியோ பார்த்துட்ருக்கீங்க பாருங்கள், இந்த சமயத்தில் கூட தாராளமாக நீங்கள் இதை வந்து செய்யலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவப்பு நிறம் அல்லது பச்சை நிறத்தில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர், இந்த மூணில் ஏதாவது ஒன்று இருந்துச்சுன்னா இப்போவே கூட நீங்கள் இதைய செய்யலாம். சரி, இப்போ இந்த பேனாவை எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது ஆஃபீஸில் இருக்கிறவங்களும் இதே மாதிரியே வந்துட்டு மனசை ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நார்த் ஃபேஸ் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. அதாவது வடக்கு திசை பார்த்த மாதிரி உங்களுடைய சேரை கொஞ்சம் திருப்பி வச்சு உட்காந்துக்கோங்க. வீட்டில் இருக்கிறவங்களும் அதே மாதிரி நார்த் ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. முதுகு தண்டை நேராக வச்சுக்கோங்க. ரெண்டு உள்ளங்கைகளையும் நல்லா தேய்ச்சி அதுலேருந்து வரக்கூடிய சூட்டை உங்களுடைய உச்சந்தலையிலையும் கண்கள்லையும் வந்து ஒத்தி எடுத்துக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய கையில் இந்த மணிக்கட்டு பகுதி, ரிஸ்ட் பகுதி இருக்கு இல்லையா, இது வந்து ரூட் சக்கரா இயங்கக்கூடிய இடம். இங்கே வந்துட்டு நீங்கள் நல்லா வந்து தேய்ச்சி விடுங்க. கொஞ்சம் லைட்டாக சூடாகணும். அதே போல் இந்த குரு விரல், அதாவது ஆள்காட்டி விரல் இருக்கு இல்லையா, பாயிண்டிங் ஃபிங்கர், அதுக்கு கீழே உள்ள இந்த குருமேட்டு பகுதியும் லைட்டாக வந்து நீங்கள் தேய்ச்சி விடுங்க. இந்த ரெண்டு இடமும் லைட்டாக சூடாச்சு அப்படின்னா போதும். எந்த கையில் எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ஹேண்டு, இடது கையில் வந்துட்டு நீங்கள் எழுதணும். இப்போ நீங்கள் எடுத்து வச்ச பேனாவால் முதல்ல இந்த குருமேட்டு பகுதியில் இப்போ ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள். இது வந்து குரு பகவானுக்கு உகந்த சிம்பல். இது நம்மளுடைய கையில் எப்படியாவது இந்த நாளில் எழுதிடணும் அப்படிங்கிறதுனால தான் ஒவ்வொரு வீடியோலையும் இதுக்கு ரிலேட்டடாக ஏதாவது ஒரு விஷயம் வந்து சொல்கிறேன். ஏன்னா சாதாரணமான வியாழக்கிழமை நாள்லேயே இந்த சிம்பலை நம்ம பயன்படுத்தும் போது பணவரவு வந்து அதிகரிக்கும். இன்றைக்கி குருச்சந்திர சேர்க்கையும் இருக்குது, முழு பௌர்ணமியும் இருக்குது அப்படிங்கிறனால நீங்கள் அவசியம் வந்து இந்த இடத்துல இந்த சிம்பலை வந்து வரைஞ்சிக்கோங்க. ஒரு எனர்ஜி சர்க்கிள் கேப்பில் அது மாதிரி ஒரு வட்டம் போட்டு அந்த வட்டத்துக்குள்ளே குரு பகவானுக்குரிய இந்த சிம்பலை வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ வீட்டில் இருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா கொஞ்சம் மஞ்சத்தூளோ அல்லது சந்தனமோ இருந்ததுன்னா அதை எடுத்து நீங்கள் எழுதுனதுக்கு மேலே லைட்டாக வந்து பூசி விடுங்க. இப்போ ஆஃபீஸில் இருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா நீங்கள் ஜஸ்ட்டு வந்து இதை எழுதிக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும். அடுத்து நம்ம மணிக்கட்டு பகுதியில் குபேரருக்குரிய இந்த நம்பரை வந்துட்டு நம்ம எழுதணும். ஏன்னா வியாழக்கிழமை நாளில் இந்த பௌர்ணமி வந்திருக்கிறதுனால இதை நம்ம குபேர பௌர்ணமி அப்படின்னு வந்து சொல்லுவோம். அதனால் இந்த இடத்துல குபேரருக்குரிய இந்த நம்பர் எழுதுங்க. இந்த நம்பர் வந்து நம்ம சேனல் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு வந்துட்டு தெரியும், தெரியாதவங்களுக்கு அதை சொல்கிறேன், ஸ்க்ரீன்லேயும் வரும் பாருங்கள். 5447959, 5447959. இதை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. இப்போ இங்கேயும் வந்துட்டு நீங்கள் லைட்டாக ஏதாவது ஒரு பர்ஃப்யூமோ இல்லை பாடி ஸ்ப்ரேவோ ஏதாவது ஒன்று லைட்டாக நீங்கள் அப்ளை பண்ணி விடுறது அப்படிங்கிறது சிறப்பு. இப்போது எழுதுறதோட மட்டும் இல்லாமல் இந்த குபேரருடைய இந்த நம்பரை நீங்கள் நான் எப்படி தனித்தனியாக சொன்னனோ அதே மாதிரி வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். எத்தனை முறை சொல்லணும் அப்படின்னா எத்தனை முறை வேணாலும் சொல்லலாம். இது நம்ம சொல்ல சொல்ல நமக்கு வந்து பலன் வந்து அதிகரிக்கும். அதனால் இதே மாதிரியே வந்து தனித்தனியாக இந்த நம்பரை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். அடுத்தது நேற்றைய பதிவில் கூட நான் சொல்லியிருந்தேன், காலையில் எழுந்தது இதை சொல்லுங்கள் அப்படின்ட்டு. அந்த பதிவு எல்லோரும் பார்த்துருப்பீங்க அப்படின்ட்டு வந்து உத்தரவாதம் கிடையாது. சில பேர் வந்து மிஸ் பண்ணியிருப்பீங்க. மிஸ் பண்ணால் பரவாயில்ல, இப்போது இந்த மெத்தடுக்கு அதையவே வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குருவசியம் உண்டாகட்டும், குபேரவசியம் உண்டாகட்டும், குருவசியம் உண்டாகட்டும், குபேரவசியம் உண்டாகட்டும், குருவசியம் உண்டாகட்டும், குபேரவசியம் உண்டாகட்டும். இதுதான். இதை வந்துட்டு நீங்கள் ஒரு 3 முறை சொல்கிறது சிறப்பு. இப்படி சொல்லிவிட்டு உங்களுக்கு தேவையான பணம் கிடைக்கிற மாதிரியும், பண கஷ்டமே உங்களுக்கு இல்லை, அந்தளவுக்கு உங்கள் வீட்டில் பணம் இருக்குது, பேங்க்கில் உங்கள் பேரில் அந்தளவுக்கு பணம் டெபாசிட் ஆகிருக்கு, இந்த மாதிரிலாம் வந்துட்டு நீங்கள் இமேஜின் பண்ணுங்கள். அதன் பிறகு உங்களுக்கு என்ன வேலை இருக்கோ அதை நீங்கள் தாராளமாக போய் பார்க்கலாம். நாள் முழுக்க இந்த நம்பர் 2 நம்பருமே உங்கள் கையில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நடுவில் வேலை செய்யும்போது அழிய தான் செய்யும், அதுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் மறுபடியும் கூட ஒரு முறை இது எழுதிக்கிட்டீங்க அப்படின்னா போதும். மேலும் டைம் கிடைக்கும் போதெல்லாம் இதை வந்து பார்த்துட்டு நான் சொன்ன அந்த 3 வார்த்தையை திரும்ப திரும்ப நீங்கள் சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அற்புதமான பணவரவு ஏற்படுறதா கண் கூட பார்ப்பீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.